அதுக்கு நேரம் இருக்கு. இப்படி சொல்லிட்டு வரும்போது நீ கேள்வி வேணுமே கேட்கணும்ல. இப்ப நான் கேட்கணும்லன்னு சொன்னதுக்கு இப்ப சொல்லுங்க சாமி அப்படின்னா இது என்ன ஏமாத்துற வேலை.
அப்ப தெரியல.
என்ன தெரியல?
எப்படியெல்லாம் கேட்கணும் தெரியும்.
இது எப்படி சொல்றதுப்பா, கேட்க தெரியலன்னு சொல்றதை விட எதெல்லாம் நமக்கு வேணுங்கிறது மாத்திரம் தெரியுது இல்லையா? 10 லட்ச ரூபா வேணும், இந்த அது வேணும், இது வேணும், நகை எடுக்கணும், மருமகளை கொண்டு வரணும், மகனை கொண்டு வரணும், இப்படிலாம் நமக்கு வருது இல்லையா?
எங்களுக்கு இந்த உலகியல் வாழ்க்கை மட்டும்தான் புரியுது. உங்களோட உலகம் இப்பதான் ஏதோ ஒரு 1% இப்பதான் தெரியுது.
இப்பதானே தெரியுது. அப்போ ஓரளவுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ ஓரளவுக்கு ஒரு 5-3% தெரிஞ்சாதானே நமக்கு வந்து நிகழ்வுகள் நம்மளுக்கு சார்ந்து வரும். அப்ப அது வரைக்கும் நம்ம பொறுமையா தானே இருந்தாகணும். அவசரப்பட முடியுமா? எப்படி அவசரப்பட்டா வராது. அப்ப அதுக்கு தான் சொல்ற பொறுமை, நிதானம் வரும். எப்படி வரும்? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ போன பூஜைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், கூட்டிட்டு போப்பா, போயிட்டு 2 நாள் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு கூட்டிட்டு வரணும்னு சொன்னேன். யார?
ஓகே.
கூடலிங்கம், முத்து கூடலிங்கத்தை. அந்த அம்மா அதை செஞ்சுச்சா?
இப்ப அந்த அம்மாவை வேணாம்.
அது அந்த அம்மாட்ட தான் கேட்கணும். என்ன
மகன் வேலைக்கு போறாங்க வீட்டுல இருந்து.
வேலைக்கு போலமா, சும்மா 2 நாளா சாமி கூட கூட போனா வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கான். வீட்லயா இருப்பான், இங்க வா அங்க வான்னு அவர் கூட்டிட்டு போறாரு. இப்ப இந்த 2 நாளா அவங்க அண்ணன் கூட போவான்னு நினைக்கிறேன், அவங்க அண்ணாச்சி பையன் கூடயா போய்கிட்டு இருக்கான். பகல்ல பிரச்சனை இல்லாம இருக்கான், நைட்ல மாத்திரம் வீட்டுக்கு வந்து அந்த அவங்க கூப்பிடுறாங்க இவங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சரியா? அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இன்னும் மறுபடியும் ஒரு 2 வாரமா 3 வாரமா அவங்க இங்க இருக்கணும். ஆனா இந்த அம்மா இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. யாரு? கதிரம்மா இருக்குமான்னு எனக்கு தெரியல. இதுல நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லு பார்ப்போம். அன்னைக்கு கூட வம்புக்கு தான் கூட்டிட்டு போச்சு. அவன் அவ்வளவு ஈஸியா கிளம்பல. என்கிட்ட வந்து கேட்கான், தாத்தா நான் போகணுமா, நான் இங்கேயே இருக்கனேன்னு கேட்கான். மகாவை மூஞ்சி மூஞ்சிய பார்க்கான். எப்படி மகா இருந்துக்கிட்டா கூட இருந்துக்கலாம்னு பார்க்கான். ஆனா அந்த அம்மா விட்டுச்சா? புரிஞ்சுதா? இப்ப அது நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அவனுக்கு மாயா யாருன்னா அவங்க அம்மா தான். புரிஞ்சதா? அந்த அம்மா என்ன நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்குன்னு நம்ம யூகிக்கிறத விட சொல்றது கூட எனக்கு கஷ்டமா இருக்கு.
புரிஞ்சுதா? இப்போ இனி என்ன செய்ய போறாங்களோ தெரியல, அது அவங்களை சார்ந்தது. ஆனா நம்ம வந்த அந்த ஒரு 4 வாரத்துக்கு அவனுக்கு என்ன முக்கால்வாசி நம்ம வந்து அவனை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். புரிஞ்சுதா? என்ன கேட்டா இவ்வளவு பாஸ்டா அவனை வெளியே கொண்டு வந்தது பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. சரியா? அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. இன்னும் ஒரு 3 வாரம் இங்க இருந்தான்னா அவன் மொத்தத்துல இந்த இதெல்லாம் போக்கடிக்க முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதுல கதிரம்மா நம்பிக்கை எப்படி இருக்கோ அது எப்படி கையாள போகுதுங்கிறது தெரியல. விஜயசாமி கையிலையும் ஒன்றும் கிடையாது, கதிரம்மா கையில தான் இருக்கு. அவர் போய் சொல்லத்தான் முடியும். வா கூட்டிட்டு வா, அங்க போய் இருக்கட்டும்னு சொல்லத்தான் முடியும். கூட்டிட்டு வரணும், இங்க வந்து இருக்கணும்ல. புரியுதா? அதெல்லாம் இருக்கு, அது பார்ப்போம் பின்னாடி. இந்த மாதிரி குறைபாடுகள் நம்மகிட்ட இருக்குல்லம்மா, இதுக்கு நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப நம்ம தான், நீங்க தான் சரியாயிக்கணும். உங்களை வழி நடத்துறதுக்கு இந்த பரதேசி சரியா இருக்கிறான்னா சரியா இருக்கிறேன். ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், என்னைய முழுசா நம்பிட்டால், நம்பி எப்படி இந்த பரதேசியே சரணாகதி நீ அடைஞ்சிட்டீன்னா உனக்காக நான் எந்த எல்லைக்கும் இறங்குவோம்னு சொல்லியிருக்கேன். சொல்லியிருக்கேனா இல்லையா? எந்த எல்லைக்கும் போவேன். அந்நேரம் என் குருநாதர் கூட எனக்கு கேட்டு போட முடியாது. இப்ப கூடலிங்க விஷயத்துல அப்படிதானே பண்ணேன். கூடலிங்க வந்துகிட்டு இருக்கும் போதே எனக்கு எச்சரிக்கை, வந்த மறுநாள் எச்சரிக்கை, தூக்கித்தான் போட்டேன் அவரை. புரிஞ்சதா? தூக்கி போட்டு நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா நீ சொன்னதை கேட்க மாட்டேங்கிறாரு. அப்படித்தான் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டு இப்ப வந்து பெரிய இது ஆக்கம் போயா, இப்படித்தான் பேசுனேன். சரி போ, ஏதோ பண்ணு, பட்டு நீ முட்டினா தான் உனக்கு தெரியும் அப்படின்னாரு. அது பாத்துக்கிறலாம் அதெல்லாம். அந்த தைரியம் என்னன்னா, என்னதான் சொன்னாலும் என் குருநாதர் என்னைய வந்து அதுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். சுயநலமா யோசிச்சு இவன் ஏதாவது பயப்படுறானா இல்லை எடுத்துக்கிறானா அதை எடுத்து செய்யறானான்னு என்னைய பரீட்சை வைக்கிறாங்க. நான் அதுக்கெல்லாம் எம்புடுற ஆள் கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். நம்மளை காப்பாத்துறது மாதிரி தெரியும், ஆனா நமக்கு அதுதான் பரீட்சையாவும் இருக்கும். கத்துக்கிட்டதுக்கு பயப்படுறானா, எடுத்து செய்யறானா, நம்ம சொன்னதுக்காக அதுதான் பயந்துட்டு விட்டுறானா, இப்படி எல்லாம் பார்ப்பாங்க.
புரிஞ்சதா? நம்ம அதுல எல்லாமே அவர் கத்துக் கொடுத்ததுதான். இப்படி நடந்துக்கிறோம், இப்படி எல்லாம் பிரச்சனை நடந்தா இப்படி எல்லாம் நம்ம நடக்க, எல்லாமே அவர் தான். நம்ம அவரே தாண்டி நம்ம எதுவும் நான் கொண்டு போக மாட்டேன், எவ்வளவு கத்துக்கிட்டு இருந்தாலும் சரி. சில நேரம் இந்த மாதிரி தர்க்கங்கள் வருமே தவிர அவரை தாண்டி எல்லாம் நான் எந்த இதுவும் கொண்டு போக மாட்டேன். அதே நேரத்துல எப்படி சொல்ற, இது வரைக்கும் ஏன்டா லாஸ்ட் ஃபைனல் வந்து சிரிச்சுட்டு தான் போவாரு. வெரி குட், அப்படியே போ, இதுல இருந்து எங்கிட்டாவது மாறிடாத, எந்த பக்கமும் திரும்பிடாத அப்படின்ட்டு போவாரு. அது நமக்கு உண்டு. அதனால நான் அதுல வந்து நான் எப்பவுமே உஷாரா இருக்கிறவன். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் இந்த சொன்ன மாதிரி இதை கட்டி வச்சிருக்கேன், இதை வாங்கி வச்சிருக்கேன், இதெல்லாம் எனக்கு சொத்தே கிடையாது. என் சொத்து வேற, அது காத்துக்கிட்டு இருக்கு. நான் அதை நோக்கி பயணம் பண்றவன். அந்த சொத்தை நான் அடையணும்னு சொன்னா நான் இந்த பயணத்துல எனக்கு சிறிய அளவுல கூட நான் வந்து தவறான இடத்துக்குள்ள போயிடக்கூடாது, தவறான வேலையை செஞ்சிடக்கூடாது. அதுல நான் எப்பவுமே கவனமா இருக்கேன். ஏன்னா அதுவும் என்னுடைய சாமி எனக்கு பரிபூர்ணமா காட்டி கொடுத்துட்டாங்க. இது இல்லடா நம்ம வாழ்க்கை, இது இல்ல நம்ம சொத்து, நம்ம சொத்து நம்ம வாழ்க்கை அங்க இருக்கு, அது எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு கூட காட்டி கொடுத்துட்டாரு. அதை அடையிற இலக்குல தான் நம்ம போகணுமே தவிர நம்ம இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நான் அதை நோக்கி பயணம் பண்றேன். அதனால அவ்வளவு ஈஸியா எனக்கு வலை போற்ற முடியுமானா முடியாது. எப்படி மீன் நினைக்கும், புழுவோ இல்ல ஏதாவது ஒண்ணு போட்டாங்கன்னா நமக்கு இறை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம சாக போறோம்னு அதுக்கு தெரியாதுல்ல. தூண்டி போடுறான்னு வச்சுக்கோ, புழு போடுவான் இல்ல ஏதாவது போடுவான். ஆனா நமக்கு இறை கிடைச்சிருச்சுன்னு லவுக்குன்னு போய் பிடிக்கும், நம்ம சாக போறோம்னு அதுக்கு தெரியாது. ஆனா இந்த பரதேசிக்கு தெரியும். எப்படி இதை பிடிச்சா நமக்கு ஆபத்துன்னு தெரியும். அது நான் ஏற்கனவே பல இதை வந்து எப்படி சொல்றது, அதெல்லாம் சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது இல்லையா? எனக்கு பரீட்சை வைக்கிறவரும் அவர் தான், பாதுகாப்பு கொடுக்கறவரும் அவர் தான், என்னைய பாஸ் பண்றதும் அவர் தான். எப்படி? அதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? ஒரே காரணம் தான். என்ன சொல்லுங்க பாப்போம். அசைக்க முடியாத நம்பிக்கை. என் குரு மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை ஒரு கடுகளவு கூட என்கிட்ட குறையாது, எந்த நேரத்திலையும் குறையாது.
சண்டை போடுறேன்னா அது உரிமையில போடுறது. நம்பிக்கையில இருந்து நான் எப்பவுமே இப்பவும் குறையாது, எப்பவும் குறையாது. அதே மாதிரி குருவார்த்தைக்கு மறுவார்த்தை பேசக்கூடாதுங்கிறதுலயும் நான் பின்பற்றுவேன். அப்படி இப்ப கேட்கலாம், எப்படி சாமி அப்புறம் இப்படி எல்லாம் சண்டை போடுறீங்கன்னு கேட்கலாம். சண்டை போடுறது வேற, கட்டளைங்கிறது வேற. புரிஞ்சதை நான் சொல்றது? இதை நீ இப்படித்தான் செஞ்சாகணும் அப்படின்னா அதை மறுப்பு இல்லாம இருக்கும். அது எவ்வளவு பெரிய ஆபத்தானதா இருந்தாலும் சரி. புரிஞ்சதை நான் சொல்றது? நான் அப்படி பயணம் பண்றவன். அரைகுறை நம்பிக்கை வச்சுக்கிட்டோ இல்லை இது இப்படியா அப்படியா அந்த சிந்தனைக்கே என்கிட்ட இருக்காது. சகசமா பேசுவேன், யதார்த்தமா இருப்பேன், உங்களோட சிரிப்பேன், பேசுவேன், எல்லாம் பண்ணுவேன். சித்தாந்தம்னு உட்காந்துட்டா என்ன மாதிரி கராரா இருக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அது பெத்த புள்ளையா இருந்தாலும் சரி, கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, பெத்த தாயா இருந்தாலும் சரி, சொந்தமா இருந்தாலும் பந்தமா இருந்தாலும் தூக்கி பல மைலுக்கு அந்த பக்கம் வீசிடுவேன்.